அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு தீபாவளிக்காக Pottukkadalai sweet தான் செய்ய போகிறேன். இந்த ஸ்வீட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்யலாம், குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. நீங்கள் ஹெல்த்தியாக ஸ்வீட்டாக வீட்டில் ஒரு ஸ்வீட்டும் இல்லைன்னு சொன்னால் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூப்பரான ஸ்வீட்டை எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கிறேன். ஒரு கப் பொட்டுக்கடலை தான் என்ன எல்லா அளவுகளும் போட்டிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த ஸ்வீட் வந்து நல்ல டேஸ்டாக வரும். இப்போ வந்து சட்டி சூடாயினதும் பொட்டுக்கடலையை போட்டு வருங்க. கொஞ்சம் வறுத்து ஒரு நிமிஷத்துக்கு பிறகு கஜு எடுத்துக்கிறேன். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு அரை கப் கஜு எடுத்திருக்கிறேன். நான் வந்து ரெண்டா உடைச்ச கஜு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் முழு கஜு எடுக்கிறேன்னு சொன்னால் அரை கப்புக்கு கொஞ்சம் குறை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ போட்டு அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் திரும்ப ஒரு நிமிஷம் திரும்ப கஜுவை போட்டு ஒரு நிமிஷம் வறுக்கிறேன். 2 நிமிஷமா தொடர்ந்து வறுக்கிறேன். ஹீட்டை வந்து லோவுக்கும் மீடியத்துலேயும் வச்சுக்கொள்ளுங்க, கருகி விடாம பாருங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் போடுறேன் நான். உங்களுக்கு இந்த காய்ந்த, அதாவது காய்ந்த தேங்காய் பூ, இந்த தேங்காய் பூ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வறுத்தும் போடலாம் ஃப்ரெஷ் பூவை. கா கப் காய்ந்த தேங்காய் பூ தான் எடுத்திருக்கிறேன். அதோட சேர்த்து ஏலங்கருவா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் மட்டும் விருப்பம் இருந்தா போடுங்க, பட்டை விருப்பம் இல்லைன்னா விடலாம். நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ரெண்டும் போட்டேன்னா. இப்போ வந்து பாருங்க நல்லா வறுபட்டுட்டு. நமக்கு காய்ந்த தேங்காய் பூ போட்டதுக்கு பிறகு கூட வறுக்கக்கூடாது, கொஞ்சம் சூடாயினா போதும். இப்போ ஒரு பாத்திரத்துல மாற்றி கொள்ளுங்க. அப்போதான் நமக்கு சூடு ஆறும். சட்டியில வச்சிருந்தோம்னு சொன்னால் கருகி போயிடும் தேங்காய் பூ. இப்போ வந்து பாத்திரத்துல மாற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வந்து இப்படி பரப்பி விடுறதால குயிக்காக ஆறிடும். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கக்கூட சூடு இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து பவுடராக இல்லாமல் ஒரு கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா நம்ம ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு கடிக்கக்கூட நல்லா இருக்கும். இப்போ வந்து பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்செடுக்கணும். நாம இப்படி கையில் நம்ம தொட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும், கணக்கையில் ஒரு கொஞ்சம் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொள்ளுங்க. மாற்றிட்டு கொஞ்சம் கட்டிகள் இருக்கும், அதை கொஞ்சம் கையாலேயோ ஒரு ஏதாவது ஸ்பூனாலேயோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு கொஞ்சம் உப்பு போடுறேன். நான் எல்லா ஸ்வீட்டுக்கும் ஒரு கொஞ்சம் உப்பு போடுவேன். உங்களுக்கு விருப்பம் போடுங்க உப்பு, இல்லாட்டி விடலாம். ஸ்வீட்டுக்கு எப்பவும் நம்ம ஸ்வீட் உப்பு போடக்குள்ள அந்த ஸ்வீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஒரு கொஞ்சம் சொட்டு தான் போட்டிருக்கிறேன். போட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, உப்பு எல்லா இடமும் சேர்ற மாதிரி, கட்டிகள் இல்லாத மாதிரி. இப்போ வந்து கண்டென்சன் மில்க் வந்து முக்கால் கப் தான் எனக்கு அளவாக இருந்தது. ஒரு கப் எடுத்துட்டான், அதில் 3/4 கப் தான் எனக்கு ஊற்றி செய்யக்கூடிய அளவாக இருந்தது. நீங்கள் எல்லாத்தையும் விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அப்போதான் நமக்கு அளவான பதத்தில் வரும். நீங்கள் எல்லாத்தையும் விட்டுங்கன்னா தண்ணி மாதிரி போயிடும். பிறகு வந்து நமக்கு ஸ்வீட் வந்து திக்கு இல்லாமல் போயிடும். அதுக்காகத்தான் நம்ம பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கையாலே பிசையணும். கையால் பிசையவும் நமக்கு இந்த அளவு தெரியும், எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கா திக்காக இருக்கான்னு. அதுக்காக அந்த கையால் பிசைகிறது. முடிஞ்ச வரைக்கும் கையால் பிசைஞ்சு கொள்ளுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பார்த்து பார்த்து பிசைஞ்சு கொள்ளுங்க. பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுதான் பதம். இந்த பதத்தை தான் நீங்கள் எடுக்க வேணும். இப்போ வந்து பட்டர் எடுத்து மெல்ட் ஆக்கி எடுத்துருக்கிறேன். 2 தேக்கரண்டி விட்டு நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பட்டர் விருப்பம் இல்லைண்டா நெய் விட விருப்பம் இல்லைண்டா நெய் விட்டு கொள்ளுங்க. இப்போ வந்து நல்லா பட்டரை விட்டு நல்லா திரும்பவும் பிசையணும். பிசையக்குள்ள இன்னும் நல்லா இருக்கும். ஸ்வீட் வந்து சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும் இந்த பட்டர் போடுறதால. இப்போ பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆயிட்டுது. இந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நான் இதை வச்சு நான் நல்லா அப்படி நமக்கு வைக்கிறதால வந்து நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் வைக்கிறது. இப்போ வந்து ஒரு கட்டிங் பிளேட் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் கொஞ்சம் நான் மெல்ட் ஆகின பட்டர் இருந்துச்சு, அதையும் போட்டு நல்லா எல்லா இடமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உருட்டுக்கட்டையிலையும் போட்டு நல்லா பூசிக்கொள்ளுங்க. பூசிட்டு இந்த கட்டிங் பிளேட்டு நமக்கு என்ன வடிவில் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ அதுக்காக உங்களுக்கு திக்னஸை பார்த்துக்கொள்ளுங்க, எந்த அளவுக்கு வேணும். உயரமாக வேணும்னா உயரமாக உருட்டுங்க, இல்லை மீடியம் சைஸில் வேணுமா மீடியமாக உருட்டலாம். தின்னாக உருட்டக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் அந்த ஸ்வீட் சாப்பிட நல்லா இருக்கும். நான் ஆகவும் திக்காக இல்லாமல் ஒரு அளவுக்கு எடுத்து நான் உங்களுக்கு நல்ல திக்காக கட்டியாக வேணும்னு சொன்னால் நீங்கள் அப்படி அதுக்கேற்ற மாதிரி உருட்டி கொள்ளுங்க. பாருங்கள், நான் உருட்டுறதை பாருங்கள், அதை மாதிரி நீங்களும் உருட்டி கொள்ளுங்க. நாம் உருட்டக்குள்ள 4 பக்கமும் சேப் பண்ணி சேப் பண்ணி உருட்டி கொள்ளுங்க. அப்போதான் நமக்கு அந்த உயரம் கிடைக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நான் இந்த உயரத்துக்கு தான் எடுத்தேன். நான் இப்போ பிஸ்தா கொஞ்சம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன், அதை மேலே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அந்த அந்த விருப்பமான நட்ஸை கட் பண்ணி மேலே போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு திரும்பவும் ஒருக்கா உருட்டு கட்டால விட்டுங்க. அப்போ நமக்கு உள்ளுக்கு அமர்த்தப்படும், வெளியில கொட்டுப்படாது. அப்படி செய்யக்கூட 4 பக்கமும் சேப் பண்ணி சேப் பண்ணி உருட்டி கொள்ளுங்க. நல்லா சேப் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். நான் சும்மா சதுர சைட்லாம் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் ரவுண்டாகவும் எடுக்கலாம் கட் பண்ணி, இல்லை வந்து லட்டு மாதிரியும் நீங்கள் இதை பிடிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்வீட் சாப்பிட விருப்பமோ அந்த டிசைனுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வர்ற தீபாவளிக்கு இந்த வீட்டில் உள்ள குடும்பத்தாருக்கு இந்த ஹெல்த்தியான ஸ்வீட்டை செய்து கொடுங்க. இது ஹெல்த்தி வேற நட்ஸ் எல்லாம் போட்டு Pottukadalai எல்லாம் போடுற வடிவா இது ஹெல்த்தியான ஸ்வீட். இந்த ஸ்வீட்டை உங்களோட வீட்டில் உள்ள அனைவருக்கும் செய்து கொடுங்க. கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு தீபாவளியை கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்றால் நான் அடுத்த கிழமை வீடியோ போடுவேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.